சாப்பாட்டு பிரியர்கள் ராயப்பேட்டையில மீசாப்பட் மார்க்கெட்டுக்கு எதிரில் கோவா பன் அப்படின்னு ஒன்று கிடைக்குது. கோவாவில் கிடைக்கிற மாதிரி பால்கோவா பன்னு, அப்புறம் பிரெட்டு ஜாமு பன்னு, அப்புறம் வந்து குல்கோந்து பன்னு, இப்படி ஏகப்பட்ட பன்னுகள் கிடைக்கிறது. இந்த பண்ணை வாங்கிறதுக்கு ஒரு கூட்டமே வருதாம். இது தனியாக நீங்கள் குலோப் ஜாம் மாதிரி இது வந்து தேனில் ரோஜா பூவும் கலந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இது குல்கோந்துன்னுவாங்க. இதில் வந்து பிரெட்டு போட்டு கொடுக்குறாங்க. ஒரே ஆள் பத்து பிரெட்டு சாப்பிட்றது உண்டாம். சில பேர் அஞ்சு பிரெட்டு சாப்பிட்றது உண்டாம். நிறைய மக்கள் இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. இந்த பிரெட் அவ்வளோ ரொம்ப ஃபேமஸானது. இது கோவா பன்னு அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து சில பேர் இருபது வாங்கிட்டு போகிறவங்களாம் இருக்காங்களாம் பார்சலு. இவர் கையில் இதை வச்சு தான் பிஸ்னஸே ஆகுதாம். நிறைய பேர் வந்து இங்கே தேடி வந்து இந்த கோவா பண்ணை சாப்பிட்டு போகிறது தனிச்சிறப்பு. ஒரு பண்ணு இருபத்தஞ்சு ரூபா. நீங்கள் எத்தனை பண்ணு வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ எனர்ஜியாக இருக்கிறதா சொல்கிறாங்க இங்கே இருக்கிற மக்கள்லாம்.